டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். ஒரு மேடை பேச்சாளர் ஒருவர் அல்லது பிரசங்கம் செய்பவர் என்றும் கூறலாம். மிக பிரபல்யமானவர். பல்வேறு நிகழ்ச்சிகளிலே அவரது பிரசங்கம் இடம்பெறுவது வழக்கம். குறிப்பாக கோயில் திருவிழா காலங்களிலே அவரை தொடர்ச்சியாக அந்த திருவிழா நாட்களிலே அத்தனை நாட்களும் தொடர்ச்சியாக பிரசங்கம் செய்வதற்காக அழைப்பவர்களும் உண்டு. இவ்வாறு இருக்கையிலே ஒரு கோயில் திருவிழா பத்து நாட்கள் நடைபெறுகின்ற திருவிழா, அங்கே திருவாசகத்தை பற்றி பிரசங்கம் செய்யுமாறு இவருக்கு அழைப்பு வருகின்றது. பத்து நாட்கள் கொண்ட இந்த திருவிழாவிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணத்தியாலங்கள் திருவாசகத்தை பற்றி இவர் பிரசங்கம் செய்ய வேண்டும். பத்து நாட்கள் நிறைவடையும் பொழுது திருவாசகம் சம்பந்தமான அந்த விடயங்கள் சுருக்கமாக நிறைவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். இந்த நிபந்தனையுடன் அவர்கள் அவரை அழைக்கிறார்கள். அதற்காக கொடுப்பனவையும் தாங்கள் வழங்க இருப்பதாக சொல்கிறார்கள். இவரும் ஒத்துக்கொள்கின்றார். ஒத்துக்கொண்ட பின்னர் தான் இவருக்கு தெரியும், இவருக்கு முன்பே தெரியும் திருவாசகத்தை பற்றி இவருக்கு அவ்வளவாக தெரியாது. ஆனால் தன்னால் அதனை படித்து மிக சிறப்பாக பிரசங்கத்தை செய்ய முடியும் என்ற நம்பிக்கை இவருக்கு இருக்கின்றது. இவர் இந்த நிகழ்ச்சிக்காக ஒத்துக்கொண்ட அந்த நாள் முதல் திருவாசகத்தை மிக ஆழமாக கேட்க தொடங்குகின்றார். கற்க கற்க இவருக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. திருவாசகத்தை பற்றி அப்போதுதான் இவரும் முழுமையாக தெரிந்து கொள்கின்றார். இப்பொழுது இவர் திருவாசகத்தை பற்றி கேட்டுக்கொண்டு விட்டார். மிகச் சிறப்பான பிரசங்கத்தை செய்ய முடியும் என்ற நம்பிக்கையும் அவருக்கு ஏற்படுகின்றது. அந்த கோயில் திருவிழா நாளும் வந்து விடுகின்றது. முதல் நாள் பிரசங்கம் ஆரம்பிக்கின்றது. ஆரம்பித்ததும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையான மக்கள் மாத்திரமே அங்கே வருகை தந்திருக்கிறார்கள். இவர் மிக சிறப்பாக பிரசங்கத்தை செய்கின்றார். இவர் இந்த பிரசங்கத்தை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது கவனிக்கின்றார், அந்த முன் வரிசையிலே ஒரு வயதான பாட்டி, ஒரு எண்பது வயது இருக்கக்கூடிய ஒரு பாட்டி முன் வரிசையிலே அமர்ந்திருக்கின்றார். இவரது பிரசங்கம் ஆரம்பித்து ஒரு ஐந்து நிமிடங்களிலே அவர் அழத் தொடங்குகின்றார். சத்தம் போடாமல் விம்மி விம்மி அழுது கொண்டே இருக்கின்றார். முதல் நாளே இவர் இதனை கவனித்து விட்டார். அன்றைய பிரசங்கம் நிறைவு பெற்று விட்டது. இவரது எண்ணம் என்னவென்று சொன்னால், இந்த திருவாசகத்தை தான் சொல்லுகின்ற விதத்தை கேட்டு அந்த பாட்டி அழுகின்றார், இன்று அழுதிருக்கிறார் என்ற சந்தோஷத்துடன் இவர் வீட்டுக்கு செல்கின்றார். இரண்டாம் நாள் பிரசங்கம் ஆரம்பமாகிறது. பிரசங்கம் ஆரம்பமாகின்ற நேரத்தில் சரியாக அந்த பாட்டி வந்து அதே இடத்தில் அமர்கின்றார். இவர் பிரசங்கம் செய்ய தொடங்கியதும் அந்த பாட்டி அழத் தொடங்குகின்றார். இவ்வாறாக ஒன்பது நாட்களும் அந்த பாட்டி இவர் பிரசங்கம் ஆரம்பிப்பதற்கு சற்று முன்னர் அந்த இடத்துக்கு வருவார், அழத் தொடங்குவார். இவருக்கும் சந்தோஷம் தாங்க முடியவில்லை. திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருக உருக மாட்டார் என்று பழமொழி வேறு இருக்கின்றது. தான் அத்தனை சிறப்பாக இந்த பிரசங்கத்தை செய்வதாக இவர் எண்ணிக்கொள்கின்றார். தன்னுடைய பிரசங்கத்தின் முறையில் தான் அந்த பாட்டியை அள வைத்திருக்கிறது என்று இவர் முழுமையாக நம்புகின்றார். இப்பொழுது பத்தாவது நாள் நிறைவு நாள் பிரசங்கம்.
உடனே இவர் இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களை அழைத்து ஒரு விடயத்தை கூறுகின்றார். நான் அந்த பாட்டியுடன் கதைக்க வேண்டும், அந்த பாட்டியுடன் கதைத்த பின்னர் தான் நான் என்னுடைய பிரசங்கத்தை ஆரம்பிப்பேன் என்று இவர் சொன்னதும் அவர்கள் ஏன் என்று கேட்கிறார்கள். இந்த கடந்த ஒன்பது நாட்களும் நான் பிரசங்கம் ஆரம்பித்ததும் அந்த பாட்டி அந்த இடத்திலே வந்து அமர்ந்திருந்து என்னுடைய பிரசங்கத்தை கேட்டு அழுது கொண்டே இருக்கின்றார். அவருடன் நான் கதைத்த பின்னர் தான் இன்று என்னுடைய பிரசங்கத்தை நிறைவு செய்வேன் என்று இவர் சொன்னதும் அவர்கள் ஒத்துக்கொள்கிறார்கள். இவர் பிரசங்கத்தை ஆரம்பிப்பதற்கு சில நிமிடங்கள் இருக்கும் பொழுது இந்த பாட்டி அந்த இடத்தில் வந்து அதே இடத்தில் அமர்ந்து கொள்கின்றார். இவர் மெதுவாக அந்த பாட்டியின் அருகே சென்று பேச்சு கொடுக்கின்றார். அம்மா, நான் கடந்த ஒன்பது நாட்களாக உங்களை அவதானித்து வருகின்றேன். என்னுடைய பிரசங்கம் ஆரம்பித்ததும் நீங்கள் அழத் தொடங்குகிறீர்கள். அத்தனை சிறப்பாக நான் என்னுடைய பிரசங்கத்தை செய்கிறேனா, அதனால் தான் நீங்கள் அழுகிறீர்களா என்று இவர் கேட்கின்றார். அந்த பாட்டி தன்னுடைய பொக்கை வாயை திறந்து சிரித்தபடி மெதுவாக சொல்லுகிறார், இல்லை தம்பி, நான் உங்களுடைய பிரசங்கத்தை கேட்டு அழவில்லை. உங்களை பார்த்ததும் எனக்கு என்னுடைய ஆட்டின் ஞாபகம் வந்துவிட்டது, அதனால் தான் அழுகிறேன் என்று சொல்கின்றார். இவருக்கு ஆச்சரியம், என்னை பார்த்ததும் உங்களுக்கு ஆட்டின் ஞாபகம் வருகிறதா, அதற்காக ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்கிறார். இல்லை, என்னுடைய ஆடு கடந்த பத்து நாட்களுக்கு முன்னர் இறந்து விட்டது. ஒரு கிடாய் ஆடு, பெரிய கிடாய் ஆடு பத்து நாட்களுக்கு முன்னர் இறந்து விட்டது. உங்களை பார்க்கும் பொழுது எனக்கு இந்த ஆட்டின் ஞாபகம் வருகிறது என்று இந்த பாட்டி சொல்கிறேன். இவருக்கு இப்பொழுதும் ஆச்சரியம் விலகவில்லை. என்னை பார்த்ததும் ஏன் உங்களுக்கு ஆட்டின் ஞாபகம் வருகிறது என்று கேட்கின்றார். இல்லை, நீங்கள் இந்த பிரசங்கத்தை செய்கின்ற பொழுது உங்களுடைய தாடை ஆடுவது என்னுடைய ஆட்டினுடைய தாடை ஆடுவது போல இருக்கிறது, அதனால் தான் நான் என்னுடைய ஆட்டை நினைத்து அழுது கொண்டிருக்கிறேன் என்று சொன்னதும் இவருக்கு திகைப்பாகவும் சிரிப்பாகவும் போய்விட்டது. நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்றே நம்புகின்றேன். நாங்கள் செய்கின்ற செயல்களுக்கு மற்றவர்கள் வேறு அர்த்தங்களை எடுத்துக்கொண்டும் தங்களுடைய வெளிப்பாடுகளை செய்வது வழக்கம். அது தெரியாமல் நாங்கள் சில வேளைகளிலே எங்களுடைய செயற்பாடுகள் தான் அவர்களை மகிழ்ச்சி அடை செய்கிறது என்று நம்புவதும் உண்டு என்கின்ற பாடத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.